Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். யோபு 37ஆம் அதிகாரம் 5வது வசனம். நாம் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை அவர் செய்கிறார். நாம் யோசிக்க முடியாத, ஆராய்ந்து முடியாத, யூகிக்க முடியாத அளவிற்கு பெரிய காரியங்களை கர்த்தர் செய்கிறார். யோபுவினுடைய வாழ்க்கையில அவன் பல உபத்திரவங்களை கடந்து வந்தான். அவனுக்கு தெரியல, எனக்கு முன்பதாக கர்த்தர் இருக்கிறாரா, எனக்கு பின்பதாக கர்த்தர் இருக்கிறாரா, என்னுடைய வலதுபுறத்துல ஏசப்பா இருக்காங்களா, என்னுடைய இடதுபுறத்துல ஏசப்பா இருக்காங்களா? ஏன்னா அந்த அளவுக்கு அவன் உபத்திரவங்களை சந்தித்து கொண்டு வந்தான். ஆனால் அவனுக்குள்ளே ஒரு விசுவாசம், இந்த பாதையின் வழியாய் நான் நடந்தாலும் நிச்சயமாய் அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன். அவர் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை செய்கிறார். பாருங்கள், யோபுவுக்குள்ள ஒரு விசுவாசம் இருந்தது. எத்தனை சோதனை வந்தாலும், உபத்திரவங்களின் வழியாய் கடந்து போனாலும் ஒரு நாள் வரும், நிச்சயமாய் பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வார். இந்த நாள் அந்த வார்த்தை கேட்கிற அருமையான தேவ பிள்ளைகளே, சில பாதைகளின் வழியாய் நீங்கள் கடந்து போனாலும், சில அறியாத பாதைகள், ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், அந்த பாதையின் வழியாக நான் தானே கடந்து போகிறேன், அவங்கெல்லாம் நல்லா தானே போய்கிட்டு இருக்காங்க. ஆனால் சில பாதைகள் உங்களுக்கு அனுமதிக்கப்படும் பொழுது அந்த பாதைகளின் வழியாய் கடந்து போகிற ஒவ்வொருடைய வாழ்வில் கிரகிக்க கூடாத கர்த்தர் செய்ய வல்லவராக இருக்கிறார். யோபு நினைச்சு பார்க்கல இவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் வருமா என்று. ஆனால் யோபு 42 அதிகாரத்தில் முன்னிலைமையை காட்டிலும் அவன் பின்னிலைமை ஆசீர்வாதமாய் இருந்தது. எல்லாவற்றிலும் கர்த்தர் யோபுவை இரட்டத்தனையாய் ஆசீர்வதித்தார் என்பதுதான் உண்மை. இன்றைக்கு இந்த வார்த்தை கேட்கிற எனக்கு அன்பான தேவ ஜனமே, நிச்சயமாய் ஆண்டவர் உங்கள் வாழ்வில் கிரகிக்க கூடாது செய்ய வல்லவர். ஊழியத்தில், வேலையில் நீங்கள் எதிர்பாராததை செய்ய அவரால் கூடும். ஆனால் சோர்ந்து போகாதீங்க. கர்த்தரை விசுவாசத்தோடு பின்பற்றுங்கள். எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் உறுதியாய் விசுவாசத்தில் நில்லுங்கள். கர்த்தர் கிரகிக்க கூடாதை செய்ய வல்லவர். யோபுவின் தேவன் உங்களோடு இருந்து பெரிய காரியங்களை செய்வார். உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவை, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரை ஆசீர்வதித்து இவர்களுடைய வாழ்வில் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை செய்ய கர்த்தர் உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.